வணக்கம். இன்று நாம் ஒரு பரிசோதனையை பார்க்கலாம். அந்த பரிசோதனையின் தலைப்பு காற்றழுத்தம். அதற்கு தேவையான பொருட்கள்: நீர் உறிஞ்சி, நெகிழிப்பந்து, நெகிழி புட்டியின் மேற்பகுதி. இப்போ வாருங்கள், நாம் இப்பொழுது பரிசோதனைக்கு செல்லலாம். முதலில் நெகிழி புட்டியின் மேல் பகுதியில் உள்ள துவாரத்தில் நீர் உறிஞ்சியை நுழைக்க வேண்டும். இப்போது நாம் இந்த நெகிழி பந்தை இதன் அடியில் வைக்க வேண்டும். பிறகு நாம் இதை ஊத வேண்டும். இப்போது நான் ஊதும் பொழுது பந்து உள்ளேயே நின்றது. இதன் காரணம் என்னவென்றால், நான் வேகமாக ஊதும் பொழுது இங்கு குறைந்த காற்றழுத்தமும் இங்கு அதிகமான காற்றழுத்தமும் ஏற்படுகிறது. நன்றி.